வணக்கம். சிரிக்கத் தெரிந்தால் போதும், துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்கத் தெரிந்தால் போதும். இன்று உலக சிரிப்பு தினமாகும். இந்த உலகத்தில் உள்ள முக்கியமான தினங்களில் சிரிப்புக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதா என்று நாங்கள் யோசிக்கலாம். இந்த சிரிப்பினால் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த உலகத்திலே இருக்கின்ற உயிரினங்களிலே சிரிப்பு என்ற கொடையை மனிதனுக்கு மட்டும்தான் இறைவன் கொடுத்திருக்கின்றார். இந்த இயற்கை நமக்கு அளித்த ஒரு அழகிய உணர்வு மிக்க ஒரு மருந்து தான் இந்த சிரிப்பு என்று நாங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு வருடமும் மே மாதம் முதலாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த சிரிப்பு தினம் உலகமெங்கும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. 1998ஆம் ஆண்டு டாக்டர் மதன் கெதரியா என்பவர் இந்த சிரிப்பு தினத்தை ஆரம்பித்து வைத்தார். சர்வதேசமெங்கும் தற்காலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் சிரிப்பு யோகா மையத்தை ஆரம்பித்து வைத்தவரும் இவர் ஆவார். இந்த அழகிய உணர்வு மிக்க இந்த சிரிப்பினை நாங்கள் ஒவ்வொரு நாளும் மனம் விட்டு சிரித்து வந்தோமானால் எங்கள் உடலும் உள்ளமும் மிகவும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் தோற்றமளிக்கும். ஒரு பழமொழி சொல்வார்கள், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று. உண்மைதான். ஒரு 20 நிமிடம் ஒரு நாளைக்கு நாங்கள் மனம் விட்டு சிரித்தோமானால் எங்கள் உடலிலே நிறைய ஆரோக்கியமான மாற்றங்கள் ஏற்படுமா. வயிற்றுப்புண், அல்சர் போன்ற வியாதியிலிருந்து நன்றாக சிரிப்பதனால் விடுபடலாம் என்று சொல்லப்படுகின்றது. இரத்தோட்டம் சீராக்கப்படுகின்றது. தேவையற்ற கொழுப்புகள் கரைக்கப்படுகின்றனவா. ஒரு நாளைக்கு 40-லிருந்து 60 வரையான கலோரிகள் வெளியேற்றப்படுகின்றனவா. 300 வகையான தசை நேரில் அசைகின்றனவா. நுரையீரலுக்கு சிறந்த பயிற்சியாகின்றனவா. இதயத்துக்கு சீரான இரத்தோட்டம் கிடைக்கின்றது. இதய துடிப்பு சீராக்கப்படுகின்றனவா. இதைத்தான் கவிஞர் வைரமுத்து சொல்வார், ஒவ்வொரு முறையும் சிரிக்கும் பொழுது இருதயம் ஒட்டடை அடிக்கப்படுகிறது என்று சொல்கின்றார். இவன் நிறைய ஆரோக்கியமான மாற்றங்கள் சிரிப்பதனால் ஏற்படுகின்றது. நேர்மறை எண்ணங்கள் எங்களை வந்து சேரும். எதிர்மறை எண்ணங்கள் எங்களை விட்டு விலகிச் செல்லும். கவலை அலைகள் மூலம் மற்றவர்கள் எங்களை விட்டு பிரிந்து விடுவார்கள். ஆனால் சிரிப்பு அலைகள் மற்றவரை எங்களிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றது. கவிஞர் புலமை பித்தன் சொல்கின்றார், சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
மற்றவர்கள் எங்களை பார்த்து எள்ளி நகையாடாத வண்ணம் நாங்கள் சிரித்து சந்தோஷமான சரியான பாதையிலே எங்கள் வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். இந்த சிரிப்பு வகையில நாம் பற்றி பார்த்தோமானால், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, சந்தோஷத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துக்கத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, திரும்ப திரும்ப சிரிப்பவன் பைத்தியக்காரன், தன் நிலை உணராது சிரிப்பவன் நிதானமற்றவன், நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானமானவன், உழைப்பிலே சிரிப்பவன் உயர்ந்த மனிதன். இவ்வாறு ஒவ்வொரு சிரிப்பும் ஒவ்வொரு உணர்வுகளை பிரதிபலிக்கின்றது. இது எல்லாவற்றையும் மிகவும் அழகான தெய்வீகம் நிறைந்த கள்ளம் கபடமற்ற ஒரு வஞ்சனையற்ற சிரிப்பு என்று சொன்னால் அது குழந்தையின் சிரிப்பை நாங்கள் சொல்லலாம். துன்பங்கள், துயரங்கள் இவற்றை நாங்கள் கடப்பதற்கு வழிகோலியாக இருப்பது இந்த சிரிப்பு என்று சொல்லலாம். எங்களுக்கு ஏற்படும் துன்பங்கள், துயரங்கள் இவற்றை சிரிப்பதன் மூலம் நாங்கள் அதனை கடந்து விட வேண்டும். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்கின்ற இடுக்கண் வருங்கால் நகுக என்று சொல்கின்றார். நகைச்சுவை நடிகர் சார்லி சாப்ளின் சொல்கின்றார், சிரிப்பு என்பது ஒரு ஊட்டச்சத்து, கவலையை போக்குவது, வலி நிவாரணி என்று சொல்கின்றார். சுவாமி விவேகானந்தர் சொல்கின்றார், வழிபாட்டை விட இனிதாக இன்முகத்தோடு சந்தோஷத்தோடு நாங்கள் இருக்கும் பொழுது அது கடவுளிடம் எங்களை கொண்டு போய் சேர்த்து விடும் என்று சொல்கின்றார். கவிஞர் வைரமுத்து சொல்கின்றார், சிரிக்க திறக்கும் உதடுகள் வழியே துன்பம் வெளியேறுகின்றது என்று சொல்கின்றார். கலைவாணர் NS Krishnan அவர் தன்னையும் மகிழ்வுடன் வைத்திருப்பார், தன்னை சுற்றி உள்ளவர்களை மன சந்தோஷத்துடன் வைத்திருக்கும் ஒரு அற்புதமான ஒரு கலைஞர். அவர் பாடும் ஒரு பாடல் ஒன்று, கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு, மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு, இது களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு, இது களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு சிரிப்பு என்ற ஒரு பாடல் மருதகாசி அவர்கள் எழுதிய பாடல். இந்த பாடல் முழுவதுமே சிரிப்பினால் ஏற்படும் நல்ல நன்மைகளை பற்றி எடுத்து காட்டியிருக்கின்றார் கவிஞர். எங்களிடம் இருக்கும் மன மகிழ்வையும் சிரிப்பையும் தட்டி பறிக்கும் ஒரு பகைவன் இருக்கின்றார். அவன் தான் எங்களிடம் இருக்கும் கோபம். இந்த கோபத்தினால் நாங்கள் நிறைய நல்லவற்றை இழந்து விடுகின்றோம். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்கின்ற, நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. இந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் எங்களிடம் பறிக்கும் கோபத்தை விட ஒரு பகைவன் இந்த உலகத்தில் இருக்கின்றானா என்று சொல்கின்றார். ஆகவே நாங்கள் கோபங்களை அடக்கி முகத்தில் சிரிப்புடன் சந்தோஷமாக மகிழ்வுடன் வாழ்க்கையை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். இவ்வாறு பல நன்மைகளை தருகின்ற இந்த சிரிப்பினை ஒரு குடிசையில் வாழும் ஒரு ஏழை சிரிக்கும் பொழுது தன் வறுமையை மறந்து விடுகின்றான். படுக்கையில் இருக்கும் ஒரு நோயாளி சிரிக்கும் பொழுது தன் நோயினை மறந்து விடுகின்றான். பல பிரச்சனைக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு தாய் தன் மகனின் சிரிப்பை பார்த்த பொழுது தன் துன்பம் எல்லாவற்றையும் மறந்து விடுகின்றாள்.
சிரிப்பு என்பது மனிதனுக்கு கிடைத்த ஒரு வரம், என்றுமே வற்றாத ஊற்று. சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம் என்று சொல்வார்கள். பறவைக்கு சிறகு அழகு, மனிதனுக்கு சிரிப்பு அழகு. நன்றி, வணக்கம்.